கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு தேசத்திலே ஒட்டகங்கள் வளர்க்கும் ஒருவன் ஒரு ஒட்டகத்தின் மேலேறி பக்கத்து வீட்டு தோட்டத்திலே இருக்கக்கூடிய அத்தி மரத்திலிருந்து சில பழங்களை இரவு பொழுதிலே பறித்து எடுத்துக்கொண்டு வந்து விட்டான். தன்னுடைய கூடாரத்துக்கு வந்து மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலே அவன் பறித்து வந்த 4 பழங்களையும் ஒன்றொன்றாக பிரித்து பார்த்தான். முதல் பழத்தை பிரித்த போது அதற்குள்ளே பூச்சி இருந்தது. எனவே இது கெட்டு போய்விட்டது என்று சொல்லி அதை தூர போட்டு விட்டான். அடுத்த பழத்தை பிரித்து பார்த்தான். அதிலும் சில பூச்சிகள் இருந்தது. எனவே இதுவும் கெட்டுவிட்டதா என்று சொல்லி தூர எறிந்து விட்டான். மூன்றாவது பழத்தையும் அப்படியே மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலே கிட்டத்திலே வைத்து அதை பார்த்தபோது அதற்குள்ளே பூச்சிகள் இருந்தது. எனவே மூன்றாவது பழத்தையும் தூர எறிந்து விட்டான். இன்னும் ஒரு பழம் மட்டுமே இருந்தது. எனவே அவன் யோசித்தான், இந்த பழத்தையாவது பயன்படுத்த வேண்டுமே. எனவே மெழுகுவர்த்தி குப்பென்று ஊதி அணைத்து விட்டான். இப்பொழுது நான்காவது பழத்தை பிரித்து வாயிலை போட்டு தின்று விட்டான். அவன் சொன்னான், இந்த விஷயம் எனக்கு முதலாவதே தெரியாமல் போய்விட்டதே. முதலாவதே இந்த மெழுகுவர்த்தியை அணைத்திருந்தால் இந்த 4 பழங்களும் நல்ல பழங்கள் என்று புசித்திருப்பேனே என்று சொல்லிக் கொண்டான். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான செயல்! விளக்கை அணைத்து விட்டால் தெரியாமல் போகுமே தவிர பழத்திலே பூச்சி இருப்பது இருப்பது தானே. ஆம், இன்றைக்கும் கிறிஸ்துவுக்கு அருகிலே வரும்போதெல்லாம் பாவ உணர்வு ஏற்படுகிறதுனால அநேகம் பேர் கிறிஸ்துவ கிட்டத்திலே வருவதில்லை. இந்த இயேசு கிறிஸ்து எல்லாரும் பாவிகள் என்று சொல்லுகிறார், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். எனவே அவர் கிட்டத்திலே போகாட்டா நாம் நல்லவர்கள் என்ற நினைப்போடு இருந்து விட்டார் என்று சொல்லி தூர விலகி போகிறார்கள். எவ்வளவு ஒரு மடமை! பரிசுத்தமாவது என்பது தன்னை உணர்வதில் தானே துவங்குகிறது. எனவே தன்னை யாரென்று காட்டிக் கொடுக்கிற அந்த வெளிச்சத்தை விரும்பாமல் இருளிலே மறைந்து கொள்கிறவர்களுக்காக பரிதபிப்போம். யோவான் 3:20 வசனம், பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். எபேசியர் 5:13 வசனம், வெளியரங்கமாக்குகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. ஆம், தேவகுமாரனிடத்திலே வரும்போதெல்லாம் மனுஷர்கள் தங்களை பாவிகள் என்று உணர்ந்து கொண்டார்கள். பேதுரு, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று சொன்னான். சகேயு தன்னை திருத்திக் கொண்டான். சமாரியா ஸ்திரீ தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் ஒப்புக்கொண்டாள். அவரை குறித்து சாட்சி கொடுத்தாள். ஆம், அவரிடத்திலே வருகிறவர்கள் பரிசுத்தம் ஆவார்கள். பரிசுத்தமாவதற்கு அடிப்படையாக தங்களை யார் என்று உணர்ந்து கொள்வார்கள். அந்த வெளிச்சத்தை நேசிக்காமல் அதை விட்டு விலகிச் செல்கிறவர்களுக்காக நாம் பரிதபிப்போம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த வெளிச்சத்தை குறித்து சாட்சியிடுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.